அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை 11/9 திடீர்னு இந்திய அரசாங்கத்தால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அது வரைக்கும் புழக்கத்தில் இருந்த 500 ரூபா நோட்டுகளும் 1000 ரூபா நோட்டுகளும் அந்த இரவோடு செல்லாது அப்படின்னு சொல்லி இந்திய அரசு ஒரு அறிக்கை விட்டிருந்தது. அது மோடியின் தலைமையிலான இந்திய அரசு, பாஜக அரசு அறிக்கை விட்டிருந்தது. இந்த அறிக்கையினால பொதுமக்கள் பெரு அளவுக்கு துயரப்பட்டாங்க. அது நீங்க செய்திகளில் பார்த்துருப்பீங்க. அடுத்த நாள் பெண்களுக்கு திருமணம் வச்சிருந்த தந்தையர்கள் பெரும்பாடுபட்டாங்க. ஒரு காய்கறி ஆர்டர் எடுத்திருப்பாங்க, அந்த காய்கறிக்கு காசு கொடுக்க முடியல. அதனால திருமணங்களே நிற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. தினக்கூலிகள், பேங்க் அக்கௌண்ட் இல்லாத தினக்கூலிகள் பெரும் அவதிப்பட்டாங்க. கையில் இருக்க காசை என்ன பண்றதுன்னு தெரியாம 500 ரூபா 1000 ரூபான்னு வச்சுக்கிட்டு அடுத்த வேளை சோறுக்கு வழி இல்லாம அவதிப்பட்டாங்க. மும்பையில் ஒரு குழந்தை மருத்துவமனையில் சிகிச்சை பார்க்க முடியாம இறந்து போச்சு. இதுபோல பல தெரிந்த செய்திகள் சில 120 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் இன்னும் எத்தனையோ துயரங்கள் நடந்திருக்கும். அப்ப இந்த நடவடிக்கை திடீர்னு 500 நோட்டும் 1000 நோட்டும் செல்லாது அப்படிங்கிற இந்த நடவடிக்கை என்ன காரணத்துக்காக செய்யப்பட்டது? ஒரு குழப்பமும் ஒரு புரிதலற்ற தன்மையும் தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் நம்ம பார்க்கிறோம். இது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம், இந்திய அரசாங்கம் செய்திகள் விஷயங்களை சொன்னாங்க. ஆனா உண்மையாவே இதை செய்வதனால கருப்பு பணம் ஒழியுமா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு பதில் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கருப்பு பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்போ ஒரு நடிகர் ஒரு 50 கோடி ரூபா அவருக்கான நடிக்கிறதுக்கான தொகை அவர் வாங்குறாரு. ஒரு சினிமால நடிப்பதற்காக ஒரு 50 கோடி ரூபா வாங்குறாரு சம்பளமா. ஆனா அந்த 50 கோடியாவும் வரி கட்டாம தான் வாங்கிய சம்பளம் 25 கோடி தான் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திட்ட காமிச்சு அந்த 25 கோடிக்கான வரியை மட்டும் கட்டுறாரு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 25 கோடி தான் கருப்பு பணம். அதாவது ஒரு பெரு முதலாளி தன்னுடைய உண்மையான சம்பாத்தியத்தை அரசாங்கத்திடம் இருந்து மறைச்சு ஒரு குறைந்த வருமானத்தை காமிச்சு அந்த குறைந்த வருமானத்திற்கு மட்டும் கட்டக்கூடிய வரி பணம். அது போக இருக்கக்கூடிய அத்தனை காசுமே கருப்பு பணம்னு அழைக்கப்படும். அதாவது அரசாங்கத்துடைய கணக்கில் வராத பணங்கள் அனைத்தும் கருப்பு பணம்.
இது வந்து இந்தியாவில பெருவாரியா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்படி சம்பாதிக்கிற கருப்பு பணத்தை யாருமே ஒரு பெரிய பங்களால, ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பங்களால, இல்ல மண்ணுக்கடியிலயோ பொட்டி பொட்டியாவோ இல்ல கண்டெய்னர்களோ பொட்டி பொட்டியா வச்சு பூட்டி வைக்கிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பேப்பர் கரன்சி. பேப்பர் கரன்சியை பதுக்கிறது மிக மிக கடினம். ஒரு பேப்பரை ஒருத்தங்க வீட்டுக்கு அடியிலயோ இதுலயோ வச்சீங்கன்னா அது ஒரு பேப்பர். ஒரு சின்ன வாட்டர் லீக்கேஜ் ஆச்சுன்னா கூட காசு போயிடும். ஒரு சின்ன கரையா கடிச்சு இதுக்கு இதுனா கூட காசு போயிடும். அதனால யாரும் மூட்டை மூட்டையா பணத்தை பதுக்கிறது கிடையாது. இது சினிமாவில திட்டமிட்டு மக்களுடைய சிந்தனையில் விதைக்கப்பட்டது. உலகத்தை ஆளக்கூடிய ஒரு சில நபர்களால இந்த போன்ற ஒரு பொய்யான தகவல்கள் திட்டமிட்டு நம்மளுடைய உளவியல் தாக்குதலுக்காக சினிமாக்கள் மூலியமாக பரப்பப்பட்டது. உண்மையாவே யாருமே வந்து பணத்தை வந்து மூட்டையிலேயோ வீட்டுக்கு அடியிலேயோ எங்கேயும் பதுக்கி வைக்கிறது கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருப்பு பணத்தை ரியல் எஸ்டேட் நிலங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நிலம் வாங்கி போடுவாங்க, தோட்டம் வாங்கி போடுவாங்க, டீ எஸ்டேட் வாங்கி போடுவாங்க, இல்ல ஃபாரின்ல நிலம் வாங்கி போடுவாங்க, இல்ல ஃபாரின்ல ஒரு கம்பெனில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இது போலதான் கருப்பு பணத்தை அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கருப்பு பணத்தை எல்லாருமே இங்க இந்தியால இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் பெருவாரியான பேர் இப்படிதான் கருப்பு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களே ஒழிய யாரும் பணத்தை தங்கள் வீட்டில் வச்சுக்கிறது கிடையாது. இயல்பா திருட்டுத்தனமா வர பணத்தை ஒரு வீட்டிலேயோ இல்ல ஒரு இதுலயோ பதுக்கி வைக்கிறதுக்கு பேரு பதுக்கல் பணம். அது கருப்பு பணமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அது பதுக்கல் பணம். இந்த பதுக்கல் பணத்தை ஒழிக்கிறது வந்து ஒரு சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து இந்த நடவடிக்கை தேவையில்லை, தேவையற்றது. எப்படின்னா, இயற்கையாகவே நம்ம அரசாங்கத்துடைய செயல் திட்டத்தின் அடிப்படையில ஒரு சில காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல பணத்துடைய வடிவமைப்பு மாற்றப்படும். பழைய 20 ரூபா நோட்டு, பழைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா அது மாறிடும். அந்த மாற்றப்படுற நோட்டு 10 வருஷத்துக்கு ஒரு தாட்டியோ 15 வருஷத்துக்கு ஒரு தாட்டியோ அந்த மாதிரி புது வடிவமைப்பை கொண்டு வருவாங்க. அந்த புது வடிவமைப்பு வரும் பொழுது தானாகவே புழக்கத்துல அந்த பதுக்கி வைக்கப்பட்ட பணங்கள் தானாகவே வெளியே வர வேண்டிய சூழல் வந்துடும். அப்போ ஒட்டுக்கா இருக்கிற பணங்கள் வெளியில வராம அது காணாம போயிடும். இல்லைன்னா அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துதான் ஆகணுங்கிற நிலை ஏற்பட்டுரும். வங்கிகள் கொஞ்ச நாள் தவணை எடுத்து அந்த பணங்கள் எல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க. பழைய பணத்தை வங்கி மட்டும் வாங்கிக்கும். புழக்கத்துல இருந்து அந்த பழைய பணங்கள் நின்றும். புது பணங்கள் வங்கிகள்ல இருந்து வெளியில கொடுக்கப்படும். இதனால ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது, மக்களுக்கும் எந்தவித பாதிப்பு ஏற்படாது. பதுக்கல் பணத்தையும் அழகா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா இந்திய அரசாங்கம் திட்டமிட்டே இந்த பதுக்கல் பணத்தையும் கருப்பு பணத்தையும் ஒன்னா பேசி ஒன்னா பசஞ்சு ஒரு வேணும்னே குழப்பிக்கிட்டு இருக்காங்க மக்களை. கருப்பு பணம்ங்கிறது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி யாரும் வீட்டுக்குள்ள இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. பதுக்கல் பணத்தை ஒழிக்கிறதுக்கு இந்த நடவடிக்கை தேவையற்றது.
ஒரு கருப்பு பணத்தை வச்சிருக்கிறவரு அந்த கருப்பு பணத்தை அழகா இந்தியாக்குள்ள வெள்ளை பணமா மாத்திடலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ ஒரு பெரிய சினிமா ப்ரொடியூசர், அவர்கிட்ட அளவுக்கு அதிகமா கருப்பு பணம் இருக்கு. உடனே என்ன பண்றாரு, ஒரு 5 கோடிக்கு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த 5 கோடிக்கு அந்த படத்தை எடுத்து அந்த படம் ஓடுதோ ஓடலையோ அரசாங்கத்துக்கிட்ட அந்த படம் எனக்கு வந்து ஒரு 25 கோடி 30 கோடி சம்பாரிச்சு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு காமிச்சு அந்த இதை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வெள்ளை பணமா மாத்திக்கிறாங்க. இதில் இப்படிதான் கருப்பு பணத்தை வெள்ளை பணமா அழகா சுலபமா இந்தியாக்குள்ள மாத்திரலாம். கருப்பு பணம் எல்லாமே எலக்ட்ரானிக் ஒயர் டிரான்ஸ்பர் மூலியமா தான் பரப்பப்படுது. யாரும் கருப்பு பணத்தை கப்பல் மூலியமாவோ இல்ல ஒரு இது மூலியமாவோ கொண்டு போறதில்ல. பிசிக்கல் மணி எங்கேயுமே டிரான்சாக்சன் பண்றது கிடையாது. எல்லாமே எலக்ட்ரானிக் டிஜிட்ஸா தான் பதியப்படுது. இதெல்லாம் யாரும் அதனால கருப்பு பணத்தை வச்சிருக்க போறதில்ல. அப்ப மோடி அரசாங்கம் செஞ்ச இந்த 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு தடைங்கிறது வந்து ஒரு ஏமாத்து நாடகம். ரெண்டாவது, அதை தடை செய்யறேன்னு சொல்லிட்டு புதிய 500 ரூபா நோட்டையும் 2000 ரூபா நோட்டையும் கொண்டு வந்தது பதுக்களை இன்னும் அழகா செய்வதற்கான ஒரு வழியை தான் அங்க வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. இது அப்ப இந்த மோடி அரசாங்கம் ஏன் பொய் சொன்னது, ஏன் இந்த இந்திய அரசாங்கம் மக்கள்கிட்ட இந்த மாதிரி கருப்பு பணத்தை மறைக்கிறாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி அதையும் இந்த மாதிரி உடனடியாக செஞ்சு மக்களை இந்த அளவுக்கு ஒரு பெரிய அவதிக்குள்ளாக்குனது? இதற்கு பின்னாடி ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கு. இந்த மக்களை வங்கிகளுக்கு பழக்கப்படுத்துதல், வங்கியுடைய தேவையை மக்களிடம் உணர்த்துதல். இந்த ஒரு நோக்கம் மட்டும்தான் இந்த அலக்கழிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். மக்கள் அலைஞ்சாங்க, பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க மட்டும் தப்பிச்சான், பேங்க்ல ஸ்வைப் பண்ணி இருக்க மட்டும் நல்லா சாப்பிட்டான், போயிடான், பொருள் வாங்கினா பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. மக்கள் அதை பாக்குறாங்க. அப்ப மக்களுக்கு இயல்பாகவே தோணக்கூடியது என்னன்னா, நம்மளும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கணும், நம்மளும் வந்து ஒரு ஏடிஎம் கார்டோ ஒரு இந்த கார்டோ வச்சிருந்தா அதை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பயன்படுத்திக்கலாம், கையில காசு வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா இது வீணு, பாருங்க ஏடிஎம்ல போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வங்கியுடைய தேவையையும் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு போன்றவைகளோட தேவையையும் உணர்த்துவதற்காகவே இந்த ஒரு நாடகம். இது ஒரு நாடகம், இந்திய அரசாங்கத்தால அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். அது மட்டும் இல்லாம இப்ப இந்திய வங்கிகளுடைய பண இருப்பு நிலை குறைஞ்சிருக்கு. அதாவது மல்லையா மாதிரியான பெரிய நிறுவனங்களுக்கும் பெரிய முதலாளிகள், தனிப்பட்ட முதலாளிகளுக்கு இந்த வங்கிகள் அதிகப்படியான கடன்கள் பல லட்சம் கோடிகளை கடனா கொடுத்து அந்த கடன் பணம் திரும்பி வராதனால இப்ப வங்கிகளிடம் பண இருப்பு நிலை இல்லை. அப்ப என்ன அவங்களுக்கு என்ன தேவையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மீண்டும் வங்கிக்கு கொண்டு வரக்கூடிய அவசியம் இந்த தனியார் வங்கிகளுக்கும் அரசாங்க வங்கிகளுக்கும் இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட கொடுத்த காசை திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு மாஸ்டர் பிளான் தான் இந்த மோடி வந்து 500 ரூபாயும் 1000 ரூபாயும் தடை செஞ்சது.
அதிகமா வங்கிகளிடம் பணம் இருந்தாதான் அந்த பணத்தை வச்சு மக்கள்கிட்ட திருப்பியும் வட்டிக்கு கடன் கொடுத்து வங்கிகள் லாபம் ஈட்ட முடியும். வங்கிகள்கிட்ட பணம் இல்லாத பட்சத்துல மக்களுக்கு கடன் கொடுக்க முடியாது. அதனால வங்கிகள் திவால் ஆயிரும். அந்த திவால் ஆகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்ப மக்கள்கிட்ட இருக்க பணங்களை புடுங்குறாங்க. உலகத்தை ஆளக்கூடிய இலுமினாட்டி என்ற ஒரு கும்பல் வங்கி முதலாளிகள், அவங்க எல்லாம் வங்கிக்கு ஓனர்ஸ், பிரைவேட் பேங்குகளுடைய அத்தனையுடைய ஓனர்களும் வந்து இந்த இலுமினாட்டிகள் என்ற ஒரு யூத வம்சாவளியை சார்ந்த ஒரு சில குடும்பங்கள். இந்த குடும்பங்களுடைய வேலை என்னன்னா, வங்கிக்கு எல்லா நாட்டுடைய பொருளாதாரத்தையும் வங்கிக்குள்ள கொண்டு வரணும். வங்கிக்குள்ள எல்லா நாட்டுடைய பொருளாதாரமும் வந்துருச்சுன்னா இயல்பாகவே வந்து இவர்கள் அதை வட்டிக்கு விட்டு பொழைப்பாங்க. வட்டிக்கு விடும்போது ஒரு நாட்டு சுரண்ட முடியும், அழகா சுரண்ட முடியும். அப்ப ஒரு வட்டிக்கு வங்கிகள் விடும் பொழுது ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிரும். இது பிரைவேட் வங்கிகள், அது வெளிநாட்டு வங்கிகள்ங்கிற பட்சத்துல சுலபமா இது வந்து காணாம போயிடும். அப்ப இந்த வங்கிகளுடைய நோக்கம் என்னன்னா, மக்கள் எல்லாரும் வந்து பேங்க்ல அக்கௌண்ட் வச்சாதான் இந்த வங்கிகளுக்கு காசு வருமானம். மக்கள் பேங்க் கிட்ட இருந்து கடன் வாங்கினாதான் இந்த வங்கிகளுக்கு வருமானம். அப்ப இந்த வருமானம் வர்றதுக்கு முதல்ல மக்கள் வங்கியில அக்கௌண்ட் வைக்கணும். அப்ப என்ன பண்ணாங்க, ஆரம்பத்துல இலவசமா நாங்க கிரெடிட் கார்டு தரோம், மகளிர்களுக்கு சுய உதவி குழு பண்றோம், அதனால பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, மானியம் அரசாங்க மானியத்துக்கே நாங்க இனிமேல் பேங்க் அக்கௌண்ட் இருந்தாதான் அது தருவோம் இப்படின்னு சொல்லி மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண வச்சாங்க. அப்படி இருந்தும் ஒரு சில மக்கள் பேங்க் அக்கௌண்ட் வாங்கவும் இல்ல, கிரெடிட் கார்டு ஃப்ரீ டெபிட் கார்டுன்னு என்னதான் வந்து இவங்க திணிச்சாலும் அதை மக்கள் பயன்படுத்த இல்லை, பணத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து அந்த புதிய தேய்க்கக்கூடிய அந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டை வந்து அந்த அளவுக்கு பயன்பாட்டுக்குள்ள வரல. அப்ப அது பெருவாரியான பயன்பாட்டுக்கு கொண்டு வரதற்காகத்தான் இந்த ஒரு 5 நாள் அலக்களிப்பு. இந்த அலக்களிப்பு தொடரும், இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கும். எல்லாரும் ஏடிஎம் கார்டும் இந்த டெபிட் கார்டுக்கும் மாறுற வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்ப இவங்களோட இது நோக்கம் தான் என்ன, இதுதான் ஆதார் அடையாள அட்டை. ஆதார் அடையாள அட்டையும் இதோட அடிப்படையில இருந்தா கொண்டு வரப்படுது. ஆதார் அடையாள அட்டை வாங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஏடிஎம் இது இருக்காது. இப்ப புதுசா என்ன சொல்றாங்கன்னா, ஆதார் அடையாள அட்டையை பயன்படுத்தி நீங்க காசு எடுத்துக்கலாம் போய்க்கலாம். ஆதார் அடையாள அட்டையை உங்க பேங்க் அக்கௌண்டோட இணைச்சிட்டு அதன் மூலியமாவே காசு எடுத்துக்கலாம் போயிட்டா இது மாதிரி ஒரு வங்கியே இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வங்கி வந்துருச்சு, பெங்களூர்ல ஒரு வங்கி திறந்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பாத்தீங்கன்னா ஆதார் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படும். ஏன் அப்படின்னா ஆதார் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசாங்கத்துடைய சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஆதார் அடையாள அட்டையை நீங்க பெறுவதற்கு உங்க கண்ணில் இருக்க ரெட்டினாவையும் கை ரேகையும் நீங்க வந்து அரசாங்கத்திட்ட கொடுக்குறீங்க. இது ஏன் ஆபத்தானது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இந்த ஆதார் அடையாள அட்டையை அரசாங்கம் தனியார் நிறுவனங்கள்கிட்ட கொடுக்குது. எடுத்துக்காட்டுக்கு இந்த ஜியோ சிம் வாங்குறதுக்கு ஆதார் அடையாள அட்டையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே பயன்படுத்திக்கு வருது. அப்ப உங்களுடைய கைரேகையும் உங்களோட கண் ரெட்டினாவும் ஒரு தனியார் முதலாளி கிட்ட போகுது.
அப்ப அந்த தனியார் முதலாளிக்கு எதிரான நடவடிக்கைகள்ல நீங்க இறங்குனீங்கன்னா, இல்ல அந்த தனியார் முதலாளிக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இல்ல ராம்குமார் கழுத்து அறுத்து கொன்ன மாதிரி ஏதோ ஒரு காரணம், காரணமே இல்லாம மக்களுக்கும் ஒன்னும் புரியாத ஒரு காரணத்துக்காக உங்களை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, உங்க கைரேகைய ஒரு கொலையாளியோடைய கத்தியிலேயோ துப்பாக்கியிலேயோ உங்க கைரேகையை ஒரு போலியா செஞ்சு, கைரேகையை போலியா செய்யறது வந்து ஃபேக் கைரேகையை செய்யறது வந்து ரொம்ப சுலபம். அப்படி செஞ்சு அந்த கொலை ஆயுதத்தின் மேல அந்த கைரேகையை வச்சுட்டு நீங்க தான் கொன்னீங்கன்னு உங்க மேல பழிய அழகா மார்க் பண்ணி போட்டுட்டு உங்களை தூக்கி உள்ள வச்சு தூக்கு தண்டையோ இல்ல கொலையோ என்னமோ பண்ணிட்டு உங்களை அழகா அப்புறப்படுத்திடலாம். அப்ப உங்களோட கைரேகை உங்க கையில தான் இருக்கணும், அடுத்தவனுடைய பையில இருக்கக்கூடாது. இதை நீங்க முதல்ல உள்வாங்கிக்கணும். அப்ப ஆதார் அடையாள அட்டை ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை, ஒரு தனி மனிதனுடைய பாதுகாப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் ஜெயிச்சு சுப்ரீம் கோர்ட் ஆதார் அடையாள அட்டையை கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் இந்த ஆதார் அடையாள அட்டையை இன்னைக்கு திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதார் அடையாள அட்டையை வங்கி கணக்கோடு இன்னைக்கு ஒண்ணு சேர்த்திருக்கிறாங்க. ஆதார் அடையாள அட்டையை பயன்படுத்தியே காசு எடுக்க முடியும், காசு எடுக்கக்கூடிய வங்கிகள் பெங்களூர்லயே வந்துருச்சு. அப்ப இதோட இந்த ஆதார் அடையாள அட்டை எதற்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஷ்லெஸ் எக்கனாமி, இதுதான் பணமற்ற ஒரு பொருளாதாரம். பணமற்ற பொருளாதாரம்னா ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தையும் இந்த வங்கிகளோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட முடியும். சிறு வணிகர்கள் அத்தனை பேரும் அவுட்டு. புரோட்டா கடை வச்சிருக்கிறவன், தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறவன், ரோட்டோரத்துல மீன் விற்கிறவங்க, அவங்க என்ன ஸ்வைப்பிங் மிஷினை வாங்கி பர்மிஷன் வாங்கி ஸ்வைப்பர் வாங்கி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்க போறாங்க. ஆதார் அடையாள அட்டையை வங்கியோட இணைக்கிறதுடைய அடிப்படை காரணம் என்னன்னா கேஷ்லெஸ் எக்கனாமி, பணமற்ற ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வருது. பணமற்ற ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வரும் பொழுது அந்த பொருளாதாரம் முழுக்க முழுக்க வங்கிகளால் கட்டுப்படுத்த முடியும். இந்த வங்கிகளை இலுமினாட்டிகள் அழகா கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வங்கிகளுடைய முதலாளிகளே இலுமினாட்டிகள் தான், அவங்க தான் பேங்கர்ஸ். நீங்க இணையதளத்துல சாதாரணமா இதை தேடினீங்கன்னாவே உங்களுக்கு அந்த இலுமினாட்டிகளை பத்தியும் இந்த வங்கிகளுடைய கட்டமைப்பு பத்தியும் இந்த வங்கிகள் எப்படி அரசாங்கங்களை கட்டுப்படுத்துது, எப்படி அரசாங்கங்கள் மக்கள்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வங்கிகள் வந்து அரசாங்கத்தோட இதுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இணையதளத்தை கொஞ்ச நேரம் நோண்டி பாத்தீங்கன்னாவே தெரியும். அப்ப இந்த பெரும் முதலாளிகள் முழுக்க முழுக்க நம்மளுடைய பணங்களை, நம்மளுடைய கையில இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இவர்கள் சுரண்டுவதற்கு தான் பாக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நிலங்கள் வாங்கக்கூடாதுன்னு கூடி சட்டம் கொண்டு வருவாங்க. 2020ல இந்தியால காசு இருக்காது, பணம் இருக்காது, பணத்திற்கு முழுமையா இந்த இருக்க பணம் எதுவுமே செல்லாது, எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்க, கையில இருக்க ஏடிஎம் கார்டையும் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டை வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து பொருள் வாங்க முடியுங்கிறத நிலைமையை கொண்டு வர போறாங்க. அந்த நிலைமையை கொண்டு வர்றதற்கு தான் பிளிப்கார்டு, அமேசான்னு பெரு நிறுவனங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து உள்ள திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
காய்கறியை விற்கிறதுக்கும் கூடி வெப்சைட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல ரோட்டோரத்துல இருக்கிற காய்கறி அம்மானால காய்கறி விற்க முடியாது. புரோட்டா தள்ளு வண்டி கடை ஒர்க் எப்படி, எதை வச்சு காசே இருக்காது, எல்லாமே டிஜிட்டல் மணி தான். இதை தான் அவங்க கொண்டு வர போறாங்க. இதுதான் அவங்களுடைய உச்சக்கட்ட திட்டம். இந்த உச்சக்கட்ட திட்டம் வந்துருச்சுன்னா முழுக்க முழுக்க நம் மக்கள் ஓப்பன் அடிமை, ஒரு வெளிப்படையான திறந்த சிறைச்சாலை தான் இந்திய நாடாகவே மாறி நிற்கும். 120 கோடி மக்களும் ஒரு சிறைச்சாலைக்குள்ள மாட்டிக்குவாங்க. அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியிலையும் கூடி வர முடியாது. ஏன்னா அவங்க கையில பொருளாதாரம் இருக்காது, நிலங்களை வாங்க முடியாது, சொத்து இருக்காது. நீங்க சம்பளம் வாங்குவீங்க, செலவு செய்வீங்க, செத்துருவீங்க. சொத்துங்கிற ஒரு கான்செப்டே இருக்காது, யாருக்காகவும் சேர்க்க முடியாது. இதெல்லாம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும்னா உலகத்தை ஆளக்கூடிய ஒரு சிறிய குடும்பம். அந்த சிறிய குடும்பத்திற்கு கட்டுப்பாட்டில் தான் அத்தனை வங்கிகளும் இருக்கு. அந்த குடும்பம் உலகத்தை ஆளும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நடந்துகிட்டு இருக்கு. 2020 இந்தியாவுல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றத்தை தடுக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் மக்கள் வங்கிகளிடமிருந்து கடன் வாங்குறதை தவிருங்க. ஒரு பைக் வாங்குறதையும் கார் வாங்குறதுக்கும் நீங்க வாங்குற கடன் அந்த வங்கிகளுக்கு பெரிய அளவுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்குது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு 10 ரூபா நீங்க கடன் வாங்குறீங்க, அந்த 10 ரூபா ஒரு வருஷத்துல இன்னொரு 10 ரூபாயா மாறுதுன்னு வச்சுக்குவோம். அந்த 10 ரூபா குட்டி போடல, அந்த பேப்பர் ரெண்டா பிரியல, இல்ல இன்னொரு 10 ரூபா அங்க அடிக்கப்படல, நீங்க வச்சிருந்த அந்த 10 ரூபா உடைய மதிப்பு குறைஞ்சிருச்சு. நீங்க அந்த 10 ரூபாய்க்கு ஒரு கத்திரிக்காய் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க 10 ரூபா கொண்டு போய் கொடுத்தா கத்திரிக்காய் வாங்க முடியாது, 20 ரூபா கொண்டு வாம்பான். அப்ப உங்க 10 ரூபாயோட மதிப்பு இறங்கும். ஏன்? வட்டிக்கு கொடுக்க கொடுக்க பணத்துடைய மதிப்பு இறங்கும், நாட்டுல வறுமை வளரும். அப்ப நீங்க பாருங்க, ஒரு கார் வாங்கினாலும் இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி தான் நம்ம வாங்குறோம். ஒரு பைக் வாங்கினாலும் நம்ம இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி தான் வாங்க முடியுது. இதை முதல்ல தவிர்க்கணும். ரெண்டாவது, நிலங்கள்ல வாங்கி போட்டுருங்க. விவசாயிகள் நிலங்களை வித்துறாதீங்க. காசுக்காகவோ வீடு கட்ட போறேனோ நிலங்களை வித்துறாதீங்க. விவசாயிகள் நிலங்களை தக்க வச்சுக்கோங்க. ஆடு மாடுகளை வாங்குங்க, நிலங்களை வாங்குங்க. தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போனா மட்டும்தான் உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியும். ஏன்னா இந்தியால இன்னும் கொஞ்ச நாள்ல காசே இருக்காது. 2020ஓட காசை முடிச்சிருவானுங்க. இந்த உலக வங்கிகள் இந்த திட்டத்துல தான் போய்கிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி அதை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. பேடிஎம்லாம் வந்துருச்சு, இந்தியால பேடிஎம் வந்துருச்சு. அதுக்கு பிராண்ட் அம்பாசிடரா யார் இருக்கான்னு உங்களுக்கும் தெரியும். பாத்துக்கோங்க, இந்த திட்டம் மிக ஆபத்தானது. இப்ப இன்னைக்கு நடந்த அலக்களிப்பு முழுக்க முழுக்க வங்கிகளுக்கு சாதகமானது. மக்களை வங்கிகளுக்கு வங்கி அக்கௌண்ட் இல்லாம மக்கள்னால வாழ முடியாதுங்கிற நிலைமையை உருவாக்குவதற்குத்தான் இந்த அலக்களிப்பு நாடகம். இது அலக்களிப்பு மட்டும்தான். இதனால கருப்பு பணமும் ஒழியாது, பதுக்கலும் வெளியில வராது. இது அப்பட்டமான ஏமாத்து வேலை.
நாளைக்கு ஆதார் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படும். ஆதார் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக பணமற்ற ஒரு இந்தியாவுக்கு நம்ம போவோம். பணமற்ற இந்தியாவில் நாம் எல்லாம் அடிமைகள், அத்தனை தேசிய இனங்களும் அடிமைகள். இந்த இந்தியா ஒரு சிறிய வணிக கும்பலால் ஆளப்படுகிறது. ஜெயின மதத்தை அவர்கள் மதமாக கொண்ட ஒரு வணிக கும்பலால் இந்த இந்தியா ஆளப்படுகிறது. உலகத்தை ஆள்றவங்க வேற, இந்தியாவை ஆள்றவங்க இந்த ஒரு வணிக குடும்பம். இந்த வணிக குடும்பம் நம்மளை சுரண்டி புழைக்கும். பூர்வீக குடிகள் அத்தனையும் வறுமைக்கு போவாங்க, அடிமைகளாக்கப்படுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் மக்களிடம் இந்த விஷயத்தை சொல்லுவோம், இந்த அலக்களிப்பு நாடகத்தை அம்பலப்படுத்துவோம். இது ஒரு ஏமாத்து வேலை, இது ஒரு சதி திட்டம், உலக அரசியலுக்கு அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு அரசியல் திட்டமாகத்தான் இந்தியா இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை தடுக்க ஒரே வழி தற்சார்பு பொருளாதாரத்துக்கு மாறுவது. தற்சார்பு பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை மக்கள் ஆதரிக்கணும். பொம்மலாட்ட பொம்மை மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை மக்கள் புறந்தள்ளணும். அப்பதான் நாடு உருப்படும். இல்லைன்னா நாட்டில் வறுமை மட்டும்தான் இருக்கும், மக்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. கடைசியா இந்த பிச்சைக்காரன் சிவாஜி படத்துல எல்லாம் 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டை தடை செய்ய போறோம்ங்கிறத முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தது. அவங்க சொன்னது பலிக்கல. உங்களை உளவியலா தயார் பண்ணுவதற்காகத்தான் அப்படி சொல்லப்பட்டது. 1000 ரூபா நோட்டையும் 500 ரூபா நோட்டையும் ஒழிச்சிட்டா கருப்பு பணம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உங்களை உளவியலா தயார்படுத்துவதற்காகத்தான் படங்கள்ல அந்த மாதிரியான டயலாகும் அந்த மாதிரியான காட்சிகளும் அமைக்கப்பட்டது. இதெல்லாம் உங்களை பக்குவப்படுத்துவதற்காக, மக்களை முட்டாளாக்குவதற்காகத்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்திற்கு பின்னாடி இந்த அரசாங்கத்தை இயக்குபவர்கள் மிக கொடிய மோசமான மனிதாபிமானமற்ற மனிதமற்ற வங்கி முதலாளிகள். இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாமே காப்பாத்திக் கொள்வோம். தற்சார்பு பொருளாதாரத்துக்கு திரும்புவோம். உள்நாட்டு பொருட்களை வாங்குங்க, உள்நாட்டு உற்பத்தியாளர்களை ஆதரிங்க, நாட்டு பொருட்களை வாங்குங்க. கோல்கேட்டு க்ளோஸ்அப்பை தூக்கி போடுங்க. சுயமா தொழில் முனையணும்னு ஆசைப்படுறவங்க உள்நாட்டு தொழில்களை முனைங்க. வெளிநாட்டு இதுக்கு பிரான்சைஸ் எடுக்கிறது, வெளிநாட்டு பொருட்களை உள்ள கொண்டு வந்து இறக்குமதி பண்ற தொழிலுக்கு போகாதீங்க. சுயமாக உருவாக்குங்க, உற்பத்தி பொருளாதாரத்தை பெருக்குங்க. உற்பத்தி பொருளாதாரம் இல்லாத நாடு ஒருபோதும் உருப்படாது. இந்தியா உற்பத்தி பொருளாதாரத்தில் முட்டை. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தியாவிடம் உற்பத்தியே கிடையாது, சீனாவிடம் உற்பத்தி இருக்கு. அதனால சீனா அவன் வளர்ந்துகிட்டே இருப்பான். இந்தியா கிட்ட உற்பத்தியே கிடையாது. உற்பத்தி அளிப்பதற்கான திட்டத்தை தான் இவங்க போடுறாங்க. உற்பத்தி பொருளாதாரம் வேணும். விவசாயத்தில் கவனம் செலுத்துங்க, ஆடு மாடுகள் வாங்குங்க. அதுக்கு தான் ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும்.